உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காண தவறாதீர்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே ஏழ்மை நிலையிலும் கல்வி பயின்ற மாணவிகள் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த மாணவிகள் தாரணி மற்றும் காயத்ரி ஆகியோர் +2 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற நிலையில் இருவரும் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று அசத்தினர். இதுகுறித்து பேசிய மாணவிகள் தாரணி மற்றும் காயத்ரி மருத்துவம் பயில்வது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் 12th வரைக்கும் படித்தேன். 12th 493 mark. அப்புறம் நீட்டுக்கு ட்ரை பண்ணலான்னு ஒரு வருஷம் நீட் படித்து இப்போ பல் மருத்துவமனை மேல்மருவத்தூரில் கிடச்சிருக்கு. வீட்டில் எல்லோரும் சந்தோஷம், ஊரில் எல்லாருமே சந்தோஷம்.
எங்கள் ஊர்லேயே இதான் ஃபஸ்ட்டு டாக்டர் நான். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் வருவாங்க. பட் நான் தான் அதுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டராக இருக்கிறது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காண தவறாதீர்கள்.